முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் மூன்று விஷயத்தை தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க செய்தியாளர் சந்திப்பில். திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் கிடையாது, அதிமுகவிலும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலம் தொட்டு அதிமுக வலிமையாக இருக்குன்னு சொல்லி நான் இதுவரையிலும் பணியாற்றி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தன்னால் முடியாது என்று தெரிந்து தன்னையும் ஏமாற்றி மற்றவர்களையும் ஏமாற்றுகிறார் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதில் மூன்று விஷயத்தை தெளிவாக பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலம் தொட்டு இன்று வரையும் அதிமுக வலிமையாக இருக்குன்னு சொல்லி தான் என்னுடைய கழகப்பணி ஆற்றியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இது நிதர்சனமான உண்மையும் கூட. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்று வரைக்குமே அதிமுக வந்து ஒற்றுமையா இருக்கணும், அதிமுக வலிமையா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவருடைய பணியவே வந்து செஞ்சிருக்கிறார். அதிமுக எப்போதெல்லாம் வந்து இடர்பாடுகளை சந்திக்குதோ, எப்போதெல்லாம் பெரிய பூகம்பம்லாம் வெடிக்குதோ, அப்போதெல்லாம் அதிமுகவின் பக்கம் நின்று அதிமுகவினுடைய வலிமைக்காக பாடுபட்டவர் தான் செங்கோட்டையன். இதை யாரும் மறுக்க முடியாது. தன்னால் முடியாது என்று தெரிந்துமே தன்னையும் ஏமாற்றி மற்றவர்களையும் ஏமாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது நூறு சதவீதம் உண்மை. எடப்பாடி பழனிசாமி அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நீங்க பார்த்தாலே தெரியும், அந்த தலைமை வந்து தோல்வியின் தலைமையாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகன்னு சொல்லி அவர் தலைமை வகித்து சந்தித்த அனைத்து தேர்தலுமே பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சது தான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாம் நான் தான் அதிமுக, நான் வந்து வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட களத்தில் இறங்கினாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவர் கையில் இரட்டை இலை சின்னமும் இருந்தது. மக்கள்கிட்ட போய் சந்திச்சார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக டெபாசிட் வாங்குவதற்கே கிட்டத்தட்ட பதினோரு சுற்றுகள் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு சொல்லி நானும் வந்து கண்ணன் கூட்டத்துக்காரன் தான், என்னை காப்பாத்துங்க, என்னை வெற்றி பெற வைங்கன்னு சொல்லி கண்ணன் கூட்டத்தாருக்கு கடிதம் எழுதினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஜாதி வாக்குகளை நம்பி நம்ம வந்து வெற்றி பெறலாம்னு சொல்லி நினைச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்ன தெரியுமா? எங்களுக்கு சாதி முக்கியம் இல்லை, எங்களுக்கு கட்சி தான் முக்கியம், உங்களுடைய தலைமை சரியில்லை, ஒற்றுமையாக வாங்க, உங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லி ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிச்சாங்க. அதிமுகவை பொறுத்தளவுல ஒற்றுமையாக இருந்தாதாங்க அதுக்கு வலிமை. பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கும் போது பலவீனம் தானே.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலாக சொல்லிக்கிட்டே வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சொன்னார், நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். ஒரு காக்கா குருவி கூட எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி கூட்டணிக்கு வரல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையற்ற தலைமை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எப்படியாவது நம்ம வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பெல்லாம் நடத்தினாரு எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரி தான் இன்று வரைக்கும் கூட ஒரு சின்ன கட்சி கூட ஒரு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சி கூட எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்கு வரல. அதுவும் முக்கியமான காரணம் அதிமுக பல பிரிவுகளாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய நம்பிக்கையற்ற தலைமையை நம்பி நம்ம வந்து களத்துக்குள்ள போக முடியாது, வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி யாரும் கூட்டணிக்கு வரல. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மிகப்பெரிய தோல்வியை கொடுத்துட்டு வர்றாரு. அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்து, இதை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காகத்தான் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்மளால் முடியும் முடியும் சொல்லிவிட்டு மற்றவர்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும் நம்மளால் வெற்றி பெற முடியாது, ஒற்றுமையாக இருந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து அவருக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் வந்து ஒற்றுமையை தடுக்கிறாரு அப்படின்னா, பிரிந்தவர்கள் மீண்டும் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு இருக்க முடியாது, நம்ம வந்து முதலமைச்சராகவும் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இணைப்பையே வந்து தடுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நான் ஜெயிச்சிருவேன், நான் வெற்றி பெற்றுருவேன், எங்க பின்னாடி தான் தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா தொடர் தோல்விகளை தான் கொடுத்துட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. நூறு சதவீதம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் நம்மால் இதை ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு. ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுமே, அதிமுகவை வலிமை பெற முடியாதுன்னு தெரிஞ்சுமே எடப்பாடி பழனிசாமி முடியும் சொல்லி மக்களை நம்ப வைக்க முயற்சிக்கிறாரு. மக்கள் நம்ப தயாராக இல்லை. அதனாலதான் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னாங்க, தன்னால் முடியாது என்று தெரிந்துமே முடியும் என்று தன்னையும் ஏமாற்றி மற்றவர்களையும் ஏமாற்றிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதிமுக ஒற்றுமையா இருந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத செங்கோட்டையன் அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க செய்தியாளர் சந்திப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புல பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் இல்லைங்க, அதிமுகவிலும் குடும்ப அரசியல் இருக்கு அப்படிங்கிறத தெளிவா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடியவர். அவர் மாவட்ட செயலாளராகவும் இருக்காரு, அமைப்பு செயலாளராகவும் இருக்கிறார். ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளை நியமிக்கணும் அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் இன்ன நேரம் வந்து நீங்க கட்சி பதவியை போடுங்க அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளருக்கு பரிந்துரை செய்வாங்க. பொதுச் செயலாளர் அதை பார்த்து வந்து பொறுப்புகளை வந்து வழங்குவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், செங்கோட்டையன் அவர்கள் சொல்லக்கூடிய ஆட்களுக்கு பதவிகள் போடவே மாட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நினைப்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் நம்ம பக்கம் வந்துட்டாங்க, ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் மட்டும்தான் ஒற்றுமை ஒற்றுமை சொல்லி வலியுறுத்தி நம்மள்கிட்ட பேசிக்கிட்டே வர்றாரு. கழகத்தினுடைய மூத்த முன்னோடின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதுனால நம்ம எதுவும் செய்ய முடியல. அப்ப இவரை ஓரம் கட்டணும் அப்படின்னா நமக்கு தகுதியான ஆட்களை அந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மகன், தன்னுடைய மைத்துனர், தன்னுடைய ம மாப்பிள்ளை இவர்களெல்லாம் ஒரு டீம் மாதிரி வச்சு ஈரோட்டுக்குள்ளே போய் யார் யாரை எந்த இடம் அந்த இடத்துல நம்ம வந்து பொறுப்புகளை கொடுக்கலாம்னு சொல்லி ஆட்களை தேர்வு பண்ணி செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியாமலேயே பொறுப்புகளை வழங்குறாங்க. எப்படியாவது செங்கோட்டையன் அவர்களை ஓரம் கட்டணும், அந்த இடத்துல நம்ம ஆட்களை வந்து போடணும், போட்ட பின்னாடி அவரை நைஸாக வந்து கலட்டி விட்டுட்டு நமக்கு தேவையான ஆட்களை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலிருந்தே சதி செஞ்சுட்டு வந்தவர். அதனால தான் குடும்பத்தார்களை ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே இறக்கி நமக்கு தேவையான ஆட்களை பொறுப்புகளை போடுற மாதிரி ஆட்களை தேர்வு செய்யுங்கன்னு சொல்லி அவர் வந்து அனுப்புனது. அதைத்தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தெளிவாக செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய குடும்பத்தார்களுடைய தலையீடு அதிமுகவில் நிறையா இருக்குது, இது ஊரறிந்த விஷயம் அப்படிங்கிறாங்க. திமுகவில் மட்டும் இல்லைங்க, குடும்ப அரசியல் அதிமுகவில் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொன்ன மூன்று விஷயத்த உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். ஒன்று, எம்ஜிஆர் காலம் தொட்டு புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு நான் அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும் என்று நான் வந்து என்னுடைய பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றேன். தன்னால் முடியாது என்று தெரிந்துமே தன்னையும் ஏமாற்றி மற்றவர்களையும் ஏமாற்றி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. திமுக மட்டும் குடும்ப அரசியல் இல்லை, அதிமுகவிலும் குடும்ப அரசியல் இருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.